பார்த்துட்டு இருக்கிறது greeenway YouTube channel. உள்ளதே உள்ளபடி சொல்ல வந்து நான் உங்கள் சுஜிதா. divya kallachi அவங்களோட நியூஸ் வந்து எல்லாருமே பார்த்துருப்பீங்க. யூடியூப்பை ஓப்பன் பண்ணாலே அது மட்டும்தான் வருது. ஸோ அந்த டாப்பிக்கை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். எதனால என்ன ரீசனுக்காக நான் இதை பற்றி பேசுகிறேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நான் சப்போர்ட்டாக பேசுகிறேன்னா இல்லை வந்து அவங்க டிபேட் பண்ணுறேன்னா அப்படின்றத வந்து வீடியோவோட இடையில நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. ஸோ ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். divya kallachi வந்து ஒரு கேஸில் மாட்டியிருக்காங்க, நிறைய பிரச்சனைகள் பண்ணியிருக்காங்க, நிறைய குழந்தைங்களை வந்து அப்யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி நியூஸ்லாம் வருது. சேம் டைம் அவங்களுடைய கான்டென்ட் உள்ளே போய் பார்த்தோம் அப்படின்னா first marriage, second marriage, third marriage, இது மாதிரி நிறைய அடுக்கடுக்காக பண்ணி அது மாதிரி நிறைய விஷயங்கள் கான்டென்ட் வந்து போடுவாங்க. ஈவன் அவங்க வந்து ரோட்டில் நிற்க வச்சு விளக்கமாற வச்சு அடிக்க சொன்னால் கூட அவங்க அடி வாங்கிக்கிறதுக்கு தயாராக இருப்பாங்க. அது மாதிரி கான்டென்ட் வெறி பிடிச்ச கான்டென்ட் கிரியேட்டர் அப்படின்னு கூட நான் சொல்லுவேன். ஏன்னா நம்மளுக்கு வந்து ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்ட்ன்றது ரொம்ப முக்கியம். பட் அந்த லேடி வந்து இப்போ வரைக்கும் எந்த வீடியோலையுமே ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்ட் எதிர்பார்க்குற மாதிரி எனக்கு தெரியல. ஸோ அந்தளவுக்கு ஒரு பண போதைன்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அந்த அளவுக்கு மணி மேலே வந்து அவ்வளோ ஒரு வெறி. ஸோ அவங்க வந்து அந்த கான்டென்ட் கிரியேட் பண்ணாங்க, அதெல்லாம் இருக்கட்டும் ஒரு சைடு. ஸ்டார்டிங்லேயே அந்த பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்ற வீடியோ அது இதுன்னு போடும். அப்போல்லாம் பார்க்கவே இல்லை யாருன்னு சொல்லிட்டு அதுவே சொல்லும். எப்போ நான் வந்து ஒரு பேடான வீடியோஸ் நான் போட ஆரம்பித்தேனோ, ஆபாசமாக வீடியோ போட ஆரம்பிச்சேனோ, அதுக்கப்புறம் வியூஸ் வந்து நிறைய இருக்குன்னு அவங்களே அவங்க வாயால் சொல்கிறாங்க. அந்த நிலைமைக்கு ஆயிடுச்சு. யூடியூப் ஓப்பன் பண்ணால் ஃபுல் அண்ட் ஃபுல் அது மாதிரியான கான்டென்ட் தான் வந்து நிறைய கிரியேட்டர்ஸ் வந்து கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. அது மாதிரி இன்ஃப்ளூயன்சஸ் தான் வந்து கொஞ்சம் அதிகமாக ட்ரெண்ட் ஆகிற மாதிரி எனக்கு தெரியுது. ஸோ அது என்ன ரீசன் எல்லாமே வந்து உங்களுக்கு தான் தெரியும். ஏன்னா வந்து பார்க்குறீங்கன்னா இன்கேஸ் அந்த divya kallachiயை பார்க்குறீங்கன்னா என்ன ரீசனுக்காக நீங்கள் அந்த பொண்ணை பார்க்குறீங்க அப்படின்றது உங்களுக்கு தான் தெரியும். ஸோ லைக், ஷேர் பண்ணுறது, சப்ஸ்கிரைப் பண்ணி வைக்கிறது எல்லாம் வந்து நம்ம தான். ஸோ நம்ம வந்து அந்த பொண்ணுக்கு ஒரு எனர்ஜி கொடுத்துட்டோம். நீங்கள் வந்து இது மாதிரி கான்டென்ட் போடுங்க, போட்டிங்கன்னா நாங்கள் நல்லா பார்ப்போம். என்ன தான் பேட் கமெண்ட் நீங்கள் போய் போட்டாலும் நீங்கள் பார்க்குற வீடியோக்கும் நீங்கள் போடுற கமெண்டுக்கும் அந்த பொண்ணுக்கு சேலரியாக தான் போய் சேரும். நீ திட்டுறது திட்டுடா, ஆனால் எனக்கு வர்றது சேலரி கரெக்டாக வந்துடுது. நீ பேட் கமெண்ட் போடுறதுனால நீ உட்காந்து கமெண்ட் மட்டும்தான் போடுற, எனக்கு கையில் காசு வருதுன்னு ஒரு ஷார்ட்ஸில் கூட அவங்க சொல்லி நான் பார்த்துருக்கேன். ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களோட மைண்ட் செட்டே டோட்டலாக எப்படி ஆயிடுச்சுன்னா, என்ன கான்டென்ட்டு எப்படி பேடாக போட்டாலும் மக்கள் பார்ப்பாங்க, ஆதரிப்பாங்க அப்படின்றது. ஸோ அது ஊர் ஊராக தேடி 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 நிறைய இன்ஃப்ளூயன்சஸை வந்து பிடிச்சி நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி ஒரு வீடியோ போடுவோம், அதை வச்சு ஒரு மாதத்துக்கு ஓட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள ஒரு ட்ராமா கிரியேட் பண்ணிக்கிறாங்க. ஸோ இதுதான் நடக்குது. நான் என்னை பொறுத்தளவும் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் சொல்கிற ஒரு விஷயம், அவங்க அப்படி இருக்காங்க, இந்த லேடி இப்படி இருக்காங்க, திருச்சி சாதனா அப்படி இருக்காங்க, இப்படி சூர்யா இது மாதிரி இருக்காங்க, சிக்காந்தர், அடுத்தவங்கள பற்றி நம்ம வந்து யோசிக்கிறதுக்குலாம் நமக்கு டைம் இல்லைங்க. இப்போ நான் பேச வந்த விஷயம் என்னன்னு சொல்லிடுறேன். இது நீங்கள் எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. டாபிக் வச்சுட்டு இந்த பொண்ணு என்ன இப்படி முடிக்குதுன்னு யோசிச்சிருப்பீங்க. Because என்னோட மைண்ட் செட்டு, நான் 2 பசங்களை வளர்க்குறேன். அந்த பையன் ஃபோன் பார்க்கும்போது இது மாதிரி கன்றாவியான வீடியோஸ்லாம் வந்து நாளைக்கு என் குழந்தை வந்து அதை தப்பாக மனசில் ஏற்றிக்கிட்டு இந்த தாட்டை வச்சுக்கிட்டு நாளைக்கு ஒரு பொண்ணை அவன் பார்க்கக்கூடாது. சரி, எனக்கு அந்த பயம் தான் அதிகமாக இருக்கு ஒழிய இவங்க வந்து ஜெயிலுக்கு போவாங்களா போக மாட்டாங்களா, இவங்களுடைய உண்மையெல்லாம் வெளியே, அதெல்லாம் எனக்கு தேவையில்லை. திவ்யா கலச்சி ஜெயிலுக்கு போகிறாங்களோ போகலையோ அதை பற்றி எனக்கு கவலையே கிடையாது. என் குழந்தை ஃப்யூச்சர் வந்து பாதிக்கக்கூடாது, அதுக்கு நான் என்ன பண்ணணும்? மெயினாக அந்த வீடியோ நான் போடுறதுக்கு ரீசனுமே அதுதான். இன்கேஸ் உங்கள் குழந்தை கையில் நீங்கள் ஃபோனை கொடுக்குறீங்கன்னா கிட்ஸ் மட்டும் பார்க்குற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்குது யூடியூப்பில், தெரியும்னா பாருங்கள், இல்லைன்னா யாருக்காவது தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்டு ஃபோனில் அந்த ஆப்ஷனை மாற்றிட்டு குழந்தைகிட்ட கொடுங்க. ஏன்னா இது மாதிரி கன்றாவியான வீடியோஸ்லாம் வராது. ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம ரெகுலராக நம்ம என்ன பார்க்குறோமோ அந்த இது கான்டென்ட் வந்து முன்னாடி வந்து நிற்கும். உங்கள் அப்பா யாராவது ஹஸ்பண்ட் ஏதாவது இது மாதிரி சேனலை பார்க்குறாங்களோ, இல்லை இன்கேஸ் நீங்களே அந்த பொண்ணு என்னதான் பண்ணுதுன்னு கோவத்தில் பார்க்குறீங்களோ அது வந்து தெரில, ஆனால் அந்த கான்டென்ட் தான் முன்னாடி வந்து நிற்கும். ஸோ நீங்கள் உங்கள் குழந்தை கையில் ஃபோனை கொடுக்கும்போது ஆப்வியஸ்லி அதுதான் முன்னாடி வரும். சரியா? அந்த பொண்ணு அசிங்கமாக ட்ரெஸ் பண்ணிட்டு சாரீ எது பண்ணிட்டு ஆடுற மாதிரியும், அந்த பொண்ணை யாராவது விளக்கமாறு வச்சு அடிக்கிறதும் ரோட்டில் போட்டு மிதிக்கிறதும் இதெல்லாம் பார்த்துச்சுன்னா நாளைக்கு ஒரு பொண்ணை அவனும் அதே மாதிரி தான் ட்ரீட் பண்ணுவான். புரியுதா? அதனால பெஸ்ட்டு நான் சொல்கிறேன், குழந்தைங்கள்ட்ட ஃபோன் கொடுக்காதீங்க. கொடுக்காம இருக்கிறதுக்கு என்ன வழின்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், பார்க்கலன்னா பார்த்துட்டு வாங்க. நான் வந்து இப்போதைக்கு என் குழந்தைங்களுக்கு ஃபோன் கொடுக்கலங்க, டோட்டலாக அவாய்ட் பண்ணியாச்சு. கிட்டத்தட்ட 9 மந்த் ஆயிடுச்சு என் குழந்தைங்க ஃபோன் கேட்டு அடம் பிடிக்கல. அதே போல் நம்ம வந்து இன்னொன்று என்ன தப்பு பண்ணக்கூடாதுன்னா, குழந்தைங்களுக்கு நான் ஃபோன் தரமாட்டேன்னு சொல்லிட்டு நீங்களும் உட்காந்து ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருந்தீங்க. ஓகே, பார்க்கலாம், பார்க்காம இருக்க முடியாது, பார்க்கலாம். ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா குழந்தை வந்து என்ன கேட்கும்னா, நீங்கள் மட்டும் பார்க்குறீங்க. ஏன்னா நம்ம என்ன செய்கிறோம் அதை பார்த்தா குழந்தை வளரும். நம்ம சொல்கிறத வச்சு குழந்தை வளர போகிறது கிடையாது. நீ சொல்கிற அட்வைஸ் வச்சு குழந்தை வளர போகிறது கிடையாது. நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதை பார்த்தா குழந்தை வளர போகுது. சரியா? அதனால ஃபோனை முடிஞ்ச அளவுக்கு பிடுங்கி வச்சுக்கோங்க. அதர்வைஸ் கொடுக்குறதா இருந்தால் கிட்ஸ் செக்ஷன் வச்சு நீங்கள் கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க அதே பார்த்துப்பாங்க. தென் இந்த வீடியோட கன்க்ளூஷன் என்னன்னு கேட்டிங்கன்னா, யாரோ எக்கேடு கெட்டோ போகிறாங்க, தப்பு செஞ்சால் அதுக்கேற்ற பலன் கிடைக்கும். ஃப்யூச்சரில் வந்து கேஸ் கிடையாது. இது வந்து அவங்களோட வளர்ச்சிக்கு வந்து யாரோ வந்து இப்படி பண்ணுறாங்க. சித்ரான்ற லேடி தானே இது கொடுத்துருந்தாங்க, இன்டர்வியூ கொடுத்துருந்தாங்க. ஸோ அவங்க வந்து இவங்களோட வளர்ச்சி பிடிக்காம அப்படி பண்ண மாதிரியும் அவங்க சொல்கிறாங்க.
அதெல்லாம் நம்ம தேவை கிடையாது. நம்ம நம்ம குடும்பத்தை தான் காப்பாற்ற முடியும், சரியா? அதனால் இது மாதிரி விஷயங்கள் வந்து நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம குழந்தைங்களை பாதுகாப்பாக வச்சுக்கலாம். குழந்தைங்களுக்காக தான் நான் இந்த யோசித்தேன். இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக நம்ம போட்டே ஆகணும் அப்படின்றதுக்காக. ஸோ நிறைய கிரியேட்டர்ஸ் வராங்க, நிறைய தப்பு தப்பான வீடியோஸ்லாம் போடுறாங்க. அதெல்லாம் நம்ம வந்து நம்ம பார்க்கறதும் இல்லாமல் குழந்தைங்க கண்ணுக்கும் போகுது. ஸோ பி கேர்ஃபுல் மக்களே, சரியா? இதை சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போட்டேன். அலர்ட்டாக இருங்க. யாரையும் நம்ம குறை சொல்ல முடியாது. நீங்கள் தப்பு நீங்கள் சரின்னு சொல்கிற அளவுக்கு நம்மளுக்கு வந்து ரைட்ஸ் கிடையாது. சொன்னாலும் யாரும் கேட்க போகிறது கிடையாது. ஸோ அவங்கவுங்க பட்டு தான் திருந்தணும். அதனால் அதை நம்ம போய் இது பண்ணிகிட்டு இருக்க முடியாது. ஸோ நம்ம குடும்பத்தை நம்ம பாதுகாக்கணும். நம்ம குழந்தைங்களோட ஒழுக்கம் வந்து நம்ம கையில் தான் இருக்குது. ஏன்னா நம்ம தான் நம்ம குழந்தைங்கள வளர்க்குறோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உங்களுடைய ஷெட்யூலை மாற்றுங்க. ஸோ நம்ம மாறினாதான் பக்கத்து வீட்டில் உள்ளவன் மாறுவான், பக்கத்து நாட்டில் உள்ளவன் மாறுவான். அப்படி யோசிங்க. நம்ம அவன் மாறலை, நான் எதுக்கு மாறணும்னு நினைக்காம ஃபஸ்ட் நம்ம வீட்டிலேருந்து ஆரம்பிப்போம், சரியா? இது மாதிரி கான்டென்ட்டை பார்க்காம, வியூ பண்ணாமல், லைக் பண்ணாமல், ஷேர் பண்ணாமல், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தாலே அது மாதிரி ஆளுங்க மேலே வராமல் இருப்பாங்க. இதுக்கு தான் சொல்யூஷன் என்ன பொறுத்தவரை. ஓகே, அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். அதுவரை நான் உங்கள் சுஜிதா.